இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 82:8 நாம் வாசிக்கின்ற போது, தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும் என்று சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நோவா காலத்திலே மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிக் கொண்டே இருந்தது. அவன் இருதயத்தின் நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாகவே காணப்பட்டது. பூமி தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டு போயிருந்தது. பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. அது மாத்திரமல்ல, மனிதர்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நோவா காலத்திலே நோவாவின் பிரசங்கத்தை ஜனங்கள் கேட்காமல் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டபடியினாலே, பூமி பொல்லாப்பினாலே நிறைந்திருந்தபடியினாலே ஆண்டவர் பூமியை நியாயம் விசாரித்தார். 40 நாட்கள் பெருமழை உண்டாயிற்று. அங்கே வானத்தின் கீழே உள்ள எல்லாமே நிக்கிரகம் பண்ணப்பட்டது, எக்ஸப்ட் நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானாய் வாழ்ந்தபடியினாலே கர்த்தர் அவர்களை காப்பாற்றினார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். சமீபத்திலே அமெரிக்கா தேசத்திலே ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்திலே ஒருவேளை ஹாலிவுட், ஹோலிவுட் என்று சொல்லுகிற அந்த சினிமா துறையில் உள்ள அவர்கள் வசிக்கின்ற அந்த கலிபோர்னியா அந்த இடம் முழுவதும் அக்கினிக்கு இரையாக்கப்பட்டது. எல்லாம் எரிந்து சாம்பலாய் போய்விட்டது. ஆனால் ஒரே ஒரு மனிதனுடைய வீடு மட்டும் காக்கப்பட்டது என்பதை நம்முடைய சமகாலத்திலே நாம் கண்கூடாய் பார்த்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும். நம்முடைய தேசத்திலே பிரதேசங்களிலே நடக்கின்ற செயல்பாடுகளை பார்த்தால் பூமி சீர்கெட்டு போயிருக்கிறது. மனிதர்களின் நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாங்கானதாய் காணப்படுகிறது. சமீபத்திலே நாம் பார்க்கின்ற கேள்விப்படுகின்ற காட்சிகள் என்னவென்றால், 2 வயது பிள்ளைகளை கூட மிருகத்தனமாய் நடத்துகின்ற செய்தியை நாம் மீடியா மூலமாக கேள்விப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, நேற்று அல்லது அதற்கு முந்தின தினத்திலே தகப்பனே தன் 3 பிள்ளைகளையும் கெடுத்துவின்ற கொடுமை நிறைந்த ஒரு பூமியை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, தேவனுடைய திட்டம் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற துணையை உண்டாக்கியிருந்தார். அவருடைய சாயலாகவே மனிதனையும் மனுஷியையும் படைத்தார். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பொழுது ஓரின சேர்க்கை என்ற பெயரிலே தேவனுடைய திட்டத்தை விலகி மிகவும் அருவருப்பான பாவங்களை செய்கிற நபர்களை நாம் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பூமி சீர்கெட்டு போய் காணப்படுகிறது. பூமியிலே அக்கிரமம் நிறைந்து காணப்படுகிறது. மனிதனின் தோற்றமெல்லாம் பொல்லாங்காய் காணப்படுகிறது. சிலர் தேவனை அறிந்திருந்தும் துணிகரமாய் பாவம் செய்கின்ற செயல்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம். சிலர் தேவனை அறிந்திருந்தும் துணிகரமாய் கொள்ளையடிக்கின்ற காட்சிகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இவையெல்லாம் நோவா காலத்தில் நடந்தது, இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் சங்கீதக்காரர் சொல்லுகின்ற பொழுது, தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும் என்று செபிக்கின்ற ஒரு விண்ணப்பத்தை நாம் காண முடியும். இந்த பூலோக வாழ்க்கை ஒரு சதம் அல்ல, கொஞ்ச காலம் என்று வேதம் சொல்லுகிறது. நிழலை போல நிலை நிற்காமல் ஓடி போகிற காலம் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த கொஞ்ச கால வாழ்க்கையிலே நான் கர்த்தரை பிரியப்படுத்துவேனே என்றால், என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய வாழ்க்கை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாய் காணப்படும் என்றால், இரண்டாம் வருகையிலே நாம் அவருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாக காணப்படுவோம். இல்லை என்றால் இந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற வசனத்தின்படியே இன்றைக்கு ஒவ்வொரு தேசமும் அணுகுண்டு தயாரித்து வைத்திருக்கின்ற அந்த அனுபவத்திலே நாம் மீடியாவிலே பார்க்கிறோம். நாங்கள் இதை பயன்படுத்தினால் உலகில் உள்ள மூன்றில் ஒரு பங்கு அழிந்து போகும் என்று பேசுகின்ற செயல்பாடுகளை நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். அதை எல்லாம் காட்டிலும் ஆண்டவருடைய இரண்டாம் வருகை சமீபமாயிற்று. பூமியிலே அக்கிரமம் பெருகிக் கொண்டே இருக்கிறது.
பூமியை நியாய தீர்ப்பு செய்யும் என்ற வசனத்தின்படி ஆண்டவர் தமது இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிறார். முதலாவது நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படியாய் வெளிப்பட்டார், கிருபையின் காலம். ஆனால் இரண்டாவது விசை வருகின்ற பொழுது அவர் நியாயம் தீர்க்கிறவராக கடந்து வருகிறார். இதிலே ஒருவனும் தப்பித்து போவதில்லை. யாரெல்லாம் கர்த்தருக்குள் பலமாய் காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் நோவாயை போல நீதிமானும் உத்தமனுமாய் காணப்படுகிறார்களோ, பரிசுத்தத்தோடு கூட வாழுகிறார்களோ, அவர்களை தம்மண்டை சேர்த்துக் கொள்ள போதுமானவராக இருக்கிறார். மற்றபடி இந்த பூமி அழிக்கப்படும் என்று பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அது மனிதன் உண்டு பண்ணின ஆயுதங்களால் ஒருவேளை மூன்றில் ஒரு பங்கு அழிக்கப்படும். ஆனால் ஆண்டவர் நியாயத்தீர்ப்பின் நாளிலே இந்த பூமியை இன்னொரு விஷயம் நிக்கிரகம் பண்ணுவார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை சமீபமாய் இருக்கிறது. நாம் மனம் திரும்பிக் கொள்ளுவோம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனியை கொடுப்போம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.